ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் Reeda Kulothungan. இன்றைய பதிவில் நம்முடைய சேனலில் ஒரு சூப்பரான சிம்பிள் ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். இதுக்கு நமக்கு அடுப்பும் தேவையில்லை, எண்ணெயும் தேவையில்லை. ரொம்பவே ஆரோக்கியமான உணவுங்க. அதாங்க முழு பாசிப்பயிறு, முளைக்கட்டிய பாசிப்பயிறுங்க. அதுவும் இந்த பாசிப்பயிரை எப்படி முளை கட்டுறதுன்றத ப்ராசஸ் தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இதை செய்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக முளை கட்டிருக்கு பாருங்கள். ஒரு கப் பாசிப்பயிரை நல்லா சுத்தம் செய்து ரன்னிங் வாட்டரில் வாஷ் பண்ணிக்கோங்க. ஒரு ரெண்டு மூணு வாஷ் கொடுத்துட்டு பாருங்கள், நல்லா ஒரு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஃபோர் ஹவர்ஸ் ஊற வச்சு மூடி வச்சிடணுங்க. நல்லா ஊறட்டும். இது ரொம்பவே சாஃப்டாக ஆகிடுங்க. சாஃப்டாக ஆனதுக்கப்புறம் நாலு மணி நேரம் கழித்து இதை வடிகட்டி நல்லா ஒரு ஃபில்டர் பண்ணி வச்சுக்கோங்க. வச்சு ஒரு காஞ்ச ஹாட் பேக்கில் போட்டு டைட்டாக மூடிட்டு ஒரு டுவெல் ஹவர்ஸ் கழித்து எடுத்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக முளை கட்டியிருக்குங்க ஒன்று போல். பாருங்கள், இதுக்கு வந்து இந்த முளைக்கட்டிய பயிறு சாப்பிட்றதால நமக்கு செரிமான பிரச்சனை இருக்காது, லிவர் ப்ராப்ளம் இருக்காது. இதில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம் இருக்கிறதால வயிறு தொடர்பான பிரச்சனைகளுக்கும் உதவுங்க. ஏன்னா நம்ம இதில் பெருசாக காரம் சேர்க்கலை, எண்ணெய் சேர்க்கலை, ரொம்பவே உப்பும் அதிகமாக சேர்க்கலை. பாருங்கள், நம்ம அடுப்பில் வச்சு சமைக்கலை. இதோட அத்தனை சத்துக்களும் நமக்கு கிடைக்குங்க. பாருங்கள், நல்லா ஒரு ஃபோர் ஹவர்ஸ் ஊறினவுடனே இப்படி இருக்குங்க. இதை நல்லா ஒரு வடிகட்டியில் வடிகட்டிட்டிங்கன்னா இந்த தண்ணியை கூட நீங்கள் தூக்கி ஊற்ற வேணாங்க. இதை நம்ம ஹேர் வாஷ் பண்ண எடுத்துக்கலாங்க. நல்லாயிருக்கும், முடிக்கும் ஆரோக்கியத்தை தரும். இந்த பாசிப்பயிறு உடல் நலத்துக்கு நல்ல அந்த ஸ்கின் ப்ராப்ளம் உள்ளவங்களுக்கு தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வந்தால் எல்லாமே கொஞ்சம் சரியாகுங்க. பாருங்கள், இவ்வளோ அருமையான விஷயம் ஒரே ஒரு பாசிப்பயிரில் இருக்குன்னா நீங்கள் இனிமேல் இதை செய்ய மறக்காதீங்க. உங்களுக்கு நிறைய டைம் கூட ஆகாது. நம்ம கொஞ்சமாக வாஷ் பண்ணி ஒரு ஃபோர் ஹவர்ஸ் விட்டுறணுங்க. நல்லா மூடி போட்டு வச்சுருங்க. அதுக்கப்புறமும் ஒரு ரெண்டு மூணு வாஷ் பண்ணிக்கோங்க. ஏன்னா தண்ணியே இல்லாமல் ஃபில்டர் பண்ணிவிட்டு நல்லா காஞ்ச ஹாட் பேக்கில் இதை கிராஜுவலாக பண்ணிட்டிங்கன்னா பண்ணிவிட்டு நல்லா டைட்டாக மூடிடுங்க. ஓவர் நைட் மூடி வச்சுட்டு மார்னிங் பார்த்தீங்கன்னா அப்படி முளை கட்டி இருக்குங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஆச்சரியப்படுவீங்க. நீங்கள் குளிர் பிரதேசத்தில் இருந்தால் எக்ஸ்ட்ரா ஒரு ஒன் ஆர் டூ ஹவர்ஸ் ஆகுங்க இது முளை கட்டுறதுக்கு, அவ்வளோதாங்க. நல்லா இதே ப்ராசஸ் தான். ஃபோர் ஹவர்ஸ்ன்றதை ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் நல்லா ஊற வச்சுக்கோங்க. குளிர் பிரதேசத்தில் இருந்தால் தண்ணியை வடிகட்டிட்டு நல்லா ஹாட் பேக்கில் மூடி வச்சுருங்க. நல்லாவே முளை கட்டிடும். எக்ஸ்ட்ரா ஒரு டூ ஹவர்ஸ் ஆகும், அவ்வளோதாங்க. ரொம்பவே ரொம்ப சிம்பிளான உணவுங்க. நம்ம அடுப்பில் வைக்க வேணாம், நிறைய எண்ணெய்லாம் செலவில்லை. அதனால தாங்க இதில் இவ்வளோ சத்து இருக்குது. உயர் ரத்த அழுத்த பிரச்சனை உள்ளவங்களும் முளைக்கட்டிய பயிரை நீங்கள் அடிக்கடி எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. நல்லா ஃபில்லிங்காக இருக்கும், நமக்கு அடிக்கடி பசிக்காதுங்க. இந்த பச்சை பயிரை எடுத்துக்கிறதால நமக்கு ரத்த அழுத்தத்தை கட்டுக்குள்ளே வச்சுருக்குதுங்க. வெயிட் லாஸ் பண்ண பயன்படுது. நிறைய பெனிஃபிட் இருக்குங்க இதில். கண்டிப்பாக நம்ம இதை எல்லாருமே எடுத்துக்கணும். நமக்கு தேவையான அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. ஒரு கேரட்டை துருவிட்டு ஒரு மாதுளை ஒரு உரிச்சி வச்சுருக்கேன். கொஞ்சமாக மிளகு பொடியும் ஒரு சிட்டிகை சால்ட்டும் சேர்த்து ஒரு நாலஞ்சு சொட்டு லெமன் புழிஞ்சு நல்லா மிக்ஸ் பண்ணி பசங்களுக்கு ஒரு பவுலில் போட்டு கொடுத்தீங்கன்னா அவ்வளவையும் காலி பண்ணிவிடுவாங்க. ரொம்பவே அருமையான உணவுங்க. பெரியவங்களுக்கும் நிறைய கொஞ்சம் சாப்பிட்ற அளவுக்கே கொடுத்துக்கலாங்க. வாரத்துக்கு ரெண்டு முறை இதே போல் உணவை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக பலன் உண்டுங்க. இதே போல் பாசிப்பயிரை முளைக்கட்டி நீங்களும் இந்த கோடையில் ஒரு வாரத்துக்கு ரெண்டு வேளையாவது எடுத்துக்கோங்க. ரொம்பவே சிம்பிள் ரெசிபிங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நான் மீதியை ஒரு கண்டெய்னரில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டேங்க. ரெண்டு மூணு நாள் வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நீங்களும் இதே போல் பாசிப்பயிரை முளைக்கட்டி யூஸ் பண்ணுங்கள். Thank you.